CallwithComali.
Hello, யார் பேசுறது?
CallwithComali.
ஏய், நீ தான் பேசுறியா? How are you?
Call with
ஏய் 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 mister,
Call with Comali.
Archer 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 பண்ற ராஸ்கல்.
ஹலோ.
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பேர் வந்து பூஜாங்களா மேடம்?
ஓ.
ஓகே மேடம், உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமாம்.
Okay super. அப்போ உண்மையான டீட்டெயில்ஸ் தான். உங்களோட ஹஸ்பண்டோட பேர் என்ன மேடம்?
Thanks.
ஃப்ராங்கா?
ஓ.
ஓகே, அது ஃப்ராங்க், இது பிராங்க். சரியா இருக்கு மேடம்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து எங்களுக்கு வந்து உங்களோட ஹஸ்பண்டோட ஸ்பெல்லிங் வந்து பிராங்க்னு கொடுத்துருக்காங்க மேடம்.
ஆ, யார் கொடுத்தா?
தெரியல, ஒரு குலுக்கல் சீட்டில் வந்து உங்களோட பேரும் உங்களோட ஹஸ்பண்டோட பேரும் எழுதியிருக்கு மேடம்.
ஆ.
இது வந்து ரீசெண்டாக வெட்டிங்கான கப்புள்ஸுக்கான ஒரு காம்படிஷன் மேடம்.
ஓகே.
ஸோ உங்களோட பேரும் எழுதி போட்டிருக்கு. நீங்கள் தான் எழுதி போட்டிங்களா அதை?
இல்லையே, இல்லை.
நீங்கள் இந்த ஏதாவது ஒரு பெரிய மால்க்கு ரீசெண்ட் டேஸில் போனீங்களா?
ரீசெண்ட் டேஸில் போயிருக்கோம். ஒன் பாசிக்ஸ் போயிருக்கோம்.
ஒன் கால் ஃபேஸ் போயிருக்கீங்களா? அங்கே இப்படி ஒரு காம்படிஷன் நடந்தது, அதில் நீங்கள் இப்படி பேர் எழுதி போட்டிங்களா?
இல்லையே.
காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ண விருப்பமா உங்களுக்கு?
என்ன காம்படிஷன்?
நாங்கள் வந்து ஒரு 5 கேள்வி கேட்போம் மேடம் ஃபோனில்.
ஆ, ஓகே.
இந்த 5 கொஷன்ஸுக்குமே வந்து நீங்கள் சரியான பதில் சொல்லிட்டீங்களா இருந்தால் நீங்கள் நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு செலக்ட் ஆவீங்க. உங்களோட ஹஸ்பண்டும் நீங்களும் சேர்ந்து வந்து இந்த காம்படிஷனில் வந்து நேரடியாக பார்ட்டிசிபேட் பண்ணணும் மேடம்.
சரி.
இப்போ இந்த 5 கொஷனில் நீங்கள் மினிமம் 3 கொஷனுக்காவது சரியாக பதில் சொல்லணும் மேடம்.
சரி, okay.
Okay madam, Mani Ratnam direct பண்ண முதல் திரைப்படம் எது?
கன்னத்தில் முத்தமிட்டால்.
ஆ, அதுக்கு முன்னாடியே ஒரு 10 படம் தலைவர் பண்ணிட்டாரு மேடம்.
கன்னத்தில் முத்தமிட்டாளா?
பரவாயில்ல. ஓகே, நீங்கள் ஃபர்ஸ்ட் கொஷனுக்கு தப்பான பதில் சொல்லியிருக்கீங்க மேடம்.
சரி, உங்களுக்கு தெரிஞ்சதை போடுங்க.
இன்னும் 4 கொஷன்ஸ் இருக்கு.
ம், சரி, சொல்லுங்க.
ஓகேயா? இரண்டாவது கேள்வி, உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் யார் மேடம்?
விஜய்.
விஜய். அப்போ விஜய் பற்றி கேள்வி கேட்கட்டா?
ஆ.
ஓகே, விஜயோட கடைசி படத்துக்கு முந்தின படத்துக்கு அடுத்த படத்தோட ஹீரோயின் யாரு?
விஜய் கடைசி படத்துக்கு முந்தின படத்துக்கு முந்தின படத்துக்கு ஹீரோயினா?
நோ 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 நோ, நீங்கள் கேள்வியை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க.
ம்.
விஜயோட கடைசி படத்துக்கு முந்தின படத்துக்கு அடுத்த படத்தோட ஹீரோயின் யார் மேடம்?
அப்படின்னு சொன்னா படம் ரஷ்மிகாவா?
இல்லை மேடம், தப்பான பதில் மேடம். மறுபடியும் பூஜா ஹெக்டே மேடம். இன்னும் 3 கொஸ்டின் இருக்கு மேடம், ட்ரை பண்ணுறீங்களா?
சரி, சொல்லுங்க.
கொஞ்சம் ஈஸியாகவே கேட்கலாம்.
ம்.
வாரிசு படத்தோட மியூசிக் டைரக்டர் யார் மேடம்?
கொஞ்சம் வாரிசு தமன்னா.
தமன். எஸ் மேடம், சரியான பதில் madam. Super.
Okay, thank you.
Okay, இன்னும் 2 கேள்வி மேடம். இந்த 2 கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடலாம்.
ம், சொல்லுங்க.
ஓகே, விஜயோட அரசியல் கட்சியோட பேர் என்ன மேடம்?
ஜனநாயகன். தமிழர் வெற்றி கழகம், TVK.
Okay super madam. ஹஸ்பண்டா மேடம் ஹெல்ப் பண்ணுறாரு?
ஆ,
ஹஸ்பண்ட், உங்கள் ஹஸ்பண்டா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு உங்களுக்கு?
இல்லை, ஃப்ரெண்டு.
ஐயோ.
ஓ friend. Okay, sorry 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 madam.
It's okay, சொல்லுங்க.
Okay, the last question. சூர்யாவோட கடைசி, இப்போ கடைசியாக ரிலீஸ் ஆன படத்தில் மியூசிக் டைரக்டர் யார் மேடம்?
ம். அதில் மியூசிக் டைரக்டரா?
ஆமாம் ஆமாம் மேடம்.
ரெட்ரோ தானே? சாய் அபிநயக்கரா அவரா?
ஆமாம் மேடம், அபிநயக்கர் தான். அவர் வந்து நிறையா நல்லா பரதநாட்டிய கலைஞராக இருப்பார் போல.
ஆ, சரி.
ம், சரி சரி.
தப்பான பதில் மேடம். சந்தோஷ் நாராயணன் மேடம்.
சந்தோஷ் நாராயணனா?
ஆமா, சாய் அபியங்கர் இன்னும் அவர் வந்து மியூசிக் டைரக்டரா அறிமுகமாகவே இல்லை. அது வந்து சூர்யாவோட அடுத்த படம். நான் கடைசியா ரிலீஸ் ஆன படம்னு தானே கேட்டேன். என்ன மேடம் இப்படி பண்ணிட்டீங்க?
ஓ சூப்பர். சரி சரி.
இப்போ என்ன மேடம் பண்றது?
இப்போ தப்பா சொன்னா இப்போ என்ன நடக்கும்? செலக்ட் ஆக மாட்டேன், அவ்வளோதானே?
ஆமா மேடம்.
சரி, இப்போ என்ன செய்ய போறீங்க?
நாங்கள் எதுவும் செய்யலை. உங்களுக்கு நீங்கள் வந்து அடுத்த லெவல் போயிருந்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கான ப்ரைஸ் வவுச்சர் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். பட் பேட் லக், உங்களுக்கு அது கிடைக்காம போயிடுச்சு. நீங்கள் எங்களோட இந்த காம்படிஷன் பற்றி என்ன நினைக்கிறீங்க மேடம்?
சரி, ஓகே. ஒன்றுமே நினைக்கல.
ஏன் மேடம்?
நான் என்ன பார்ட்டிசிபேட் பண்ணியே இல்லை, அப்போ என்னத்த நினைக்கணும்?
நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி தோற்று போயிட்டீங்க மேடம். அப்போ இப்போ நீங்கள் வந்து அழுது பெர்ஃபார்ம் பண்ணாதான் அதை வந்து நாங்கள் எங்களுக்கு வந்து எடுத்துக்கலாம், கண்டென்ட்டாக எடுத்துக்கலாம்.
நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுகக்கூடாது.
நான் அது ஒரு பெரிய விஷயமாவே எடுக்காது. எனக்கு அழுகே வரல, சிரிப்பு தான் வருது. அதை சொல்ல முடியும்.
கரெக்டு தான். உங்ககிட்ட கேள்வி கேட்டப்போ எனக்கும் சிரிப்பு சிரிப்பாக தான் வந்தது. என்ன பண்ண மேடம்?
அதான் என்ன பண்றது?
சரி, ஓகே, ரொம்ப நன்றி மேடம். இது எங்களோட இது இவெண்ட் மேனேஜர் இருக்கார், அவர் வந்து உங்ககிட்ட பேசணும்னு ஆசைப்படுறாரு.
சரி
Because அவர் தான் இந்த ஃபைனல் டச்செல்லாம் அவர் தான் கொடுப்பார் மேடம்.
சரி, இப்போ கடைசி என்ன சொல்ல வரீங்க?
சரி, உங்கள் ஹஸ்பண்ட் பேர் ஃப்ராங்க்கு. இது தமிழ் எஃப்எம்ல ஃப்ராங்க்கு கால் பண்ணி கதைக்க சொன்னாங்க உங்களோட ஃப்ரெண்டு.
Okay, thank you. சரி, யாரு ஃப்ரெண்டு?
பேர் வந்து மணிரத்னம். பாய்.
CallwithComali.
Hello, யார் பேசுறது?
CallwithComali.
ஏய், நீ தான் பேசுறியா? How are you? ஏய் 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 மிஸ்டர்.
Call with Comali.
Torture பண்ற ராஸ்கல்.